அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நல்லெண்ணெயை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி நான் காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து அதன்படி செய்யுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இது வரைக்கும் நமக்கு நிறைவேறாத விருப்பங்கள் இருந்தால் கூட இதை செய்வதன் மூலமாக சீக்கிரமாக நம்முடைய வேண்டுதலும் விருப்பங்களும் வந்து நிறைவேறும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராம ஜென்ம பூமியில் ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்துட்டுருக்குங்க. அதாவது 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நடந்திருக்கும். நம்ம எல்லாராலையும் வந்துட்டு அயோத்தி போய் ஸ்ரீராமர் கோவிலில் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் முடியாத காரியம். இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் இருந்தே ராம ராம ராமன்னு 3 முறை உச்சரிச்சிங்கனாவே நீங்கள் 1000 முறை உச்சரித்ததற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டிங்கனாவே போதும், நீங்கள் இதை சொல்லணும்ட்டு கூட அவசியம் கிடையாது. அதனால் நான் சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாவே போதும், முழு சுந்தரகாண்டம் படித்ததற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையும் படித்ததற்குண்டான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே. ராம நாம வரணனே ஓம் நமயதி. இந்த ஸ்லோகமானது சிவபெருமான் ஸ்ரீராமருக்காக ஒரு பாடிய ஸ்லோகம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. முழுமையான விஷ்ணு சகஸ்ரநாமம் உச்சரித்ததற்குண்டான பலன் இந்த 3 வரியில சொல்லும் போதே கிடைக்கும். இது இவ்வளவும் சொல்வது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா ராம ராம ராமன்னு 3 முறை சொன்னீங்கன்னாவே போதும். சரி, இன்றைய பதிவு எது அப்படின்னு பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமைனாவே கடன் தீர்க்கும் பரிகாரம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஒவ்வொரு வாரமும் வந்து கொடுப்பேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது இல்லையா? அதனால நான் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பரிகாரம் மற்றவர்களுக்கும் பலனளிக்கும், அவங்களால அதை செய்யக்கூடிய வகையில் இருக்கும். அதற்காக தான் எல்லா பரிகாரத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமை அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் தீர்ப்பதற்குண்டான அற்புதமான நாள்னு சொல்லலாம். கூடவே நாளைக்கு நமக்கு பிரதோஷமும் இருக்கு. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இது குறித்து நான் 15 நாட்களுக்கு முன்னாடி தேய்பிறை பிரதோஷம் வந்தது இல்லையா, அப்பவே வந்து ஒரு வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருந்தேன். அதாவது இந்த இடத்துல ருணம் அப்படிங்கிறது நம்முடைய கடன்கள், கஷ்டங்கள், இன்னும் நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வந்து கொடியதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து ருணம் தான். ருணம்னா வலி, அதை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் இந்த ருண விமோசன பிரதோஷத்தை சொல்லுவோம். இந்த நாளில் கடன் செய்வதற்குண்டான பரிகாரம் நம்ம சாதாரணமாக செய்வதை காட்டிலும் அன்று செய்யும் போது நிச்சயமாக சீக்கிரமாகவே பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். சரி, என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது கண்டிப்பாக வந்து பெண்கள் தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். மாதவிடாய் சமயத்தில் செய்ய முடியாது. ஒருவேளை 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு வீடு பூஜை அறையில சுத்தம் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து இதை செய்யலாம். இது செய்வதற்குண்டான உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தையும் வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த 3 நேரத்தையும் செவ்வாய் ஹோரை வரக்கூடிய நேரமாக நம்ம குறிப்பிடுவோம். அதனால சாதாரணமாக செய்வதை காட்டிலும் இதுபோல் செவ்வாய் பகவானுக்குரிய நாளில் செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஓரையில் செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்படி எங்களால் இந்த நேரம் காலம்லாம் பார்க்க முடியாது, நாங்கள் வெளியில் வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு 8 to 9 மணிக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தையும் நீங்கள் தவறு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த நேரம் வீட்டுக்கு வருவீங்களோ அந்த சமயத்தில் முகம் கை காலில் கழுவிட்டு பூஜை அறையில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனை முழுமையும் அடையும். மேலும் கடன் வாங்குவதற்குண்டான சூழ்நிலை அப்படின்னு ஒன்று உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்களே வந்து சம்பாதிப்பீங்க. நாளைக்கு ருண விமோசன பிரதோஷமாக இருக்கிறதுனால இது கூடுதல் சிறப்பாகவே கருதப்படுது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நாளைக்கு உங்களால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நாளைக்கு செய்வது இன்னும் கொஞ்சம் சிறப்பு அப்படிங்கிறதுனால தான் நான் இவ்வளவு வந்து அழுத்தி சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்து செய்யணும். சூழ்நிலை காரணமாக பெண்களால் இது 6 வாரம் தொடர்ந்து செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இயற்கையாக சில நிகழ்வுகள் இருக்குது இல்லையா, அந்த மாதவிடாய் பிரச்சனையெல்லாம். அதுபோல் இருக்கும்போது நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமையை மட்டும் விட்டுட்டு அதுக்கு அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமையை வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றும் தவறு கிடையாது. சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் இருந்ததுன்னா அதை தொடச்சி நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. 6 சந்தன குங்குமம் பொட்டு இட்டுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ, இது எல்லாமே சொல்லலாம். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்க்கும்போது சிகப்பு நிறம் தாங்க.
மேலும் செவ்வாய் பகவானுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே செவ்வாய் பகவானும் மனம் குளிர்ந்து நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு. நாளைக்கு பிரதோஷமும் இருக்கிறதுனால நீங்க சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதிற்குள்ளாரையாவது வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நீங்கள் பூஜை அறையில் நான் சொல்வது போல் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நிவேதனமாக உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது நீங்கள் வைங்க. இப்போ சர்க்கரை பொங்கல் தான் வைக்கணும், எலுமிச்சை சாதம் தான் வைக்கணும் அப்படின்ட்டுலாம் கூட அவசியம் கிடையாது. பொட்டுக்கடலையில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து வைங்க. இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் வைங்க. இல்லை வீட்டில் ரெண்டா பேரிச்சம்பளம் இருந்தது அப்படின்னா அதையாவது வைங்க. ஏதாவது ஒரு எளிய பிரசாதத்தை வைங்க. வைக்கலினாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணீராச்சும் வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கேற்றுவதற்குன்ட்டு நீங்கள் தனியாக தட்டு வந்து பயன்படுத்துவீங்க. அந்த தட்டு வந்து இது போல் பித்தளையோ காப்பரோவோ இருக்கிறது வந்து நல்லது. சில்வர் தட்டு வந்து பயன்படுத்தாதீங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தட்டு இல்லைன்னா கூட இனிமேலாவது சின்ன சைஸில் பூஜை அறையின் தட்டுன்னு சொல்லி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சில்வர் பயன்படுத்தாதீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தட்டு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அதன் பிறகு அதில் கைப்பிடி அளவு துவரம் பருப்பை வந்து நீங்கள் போட்டு வைக்கிறீங்க. கைப்பிடி அளவு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்களே இப்போ சமையலுக்கு அந்த துவரம் பருப்பு எடுத்தாலும் சரி, இல்லை புதுசாக நீங்கள் கடையில் நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்து இதை பயன்படுத்துனீங்கனாலும் சரி, என்ன கேட்டால் செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பை கடையில் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யறது நமக்கு இன்னும் பலன் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு உகந்த நாளில் வாங்கும்போது இன்னும் நமக்கு சிறப்பு. அதுக்காக வந்து வாங்கிக்க சொல்கிறேன். சூழ்நிலை காரணமாக கடைக்கு போக முடியல, கடை பக்கத்தில் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த வாரம் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு பயன்படுத்துங்க. அடுத்த வாரம் கூட நீங்கள் புதுசாக வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. இப்போ அந்த தட்டில் இந்த துவரம்பருப்பை வந்து நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருக்கும் இல்லையா, அது நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இதுக்கு புதுசாக தான் அகல் விளக்கு பயன்படுத்தணுன்ட்டு கூட கிடையாது. கார்த்திகை தீபத்துக்கு நிறைய அகல் விளக்கு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதில் புதுசாகவும் ஏதாவது ஒரு 4-5 விளக்கு வாங்கியிருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு விளக்கை நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் சரி, நெய் தீபமாக ஏற்றுனீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் ரெண்டுக்குமே வந்து உண்டு. எப்போவுமே செவ்வாய் வெள்ளி நெய் தீபம் ஏற்றுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த நாளில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் தவறு எதுவும் கிடையாது. அதனால நெய் நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஊற்றிக்கோங்க. எப்போவுமே திரி போடுவதற்கு முன்னாடியே எண்ணெய் ஊற்றுவது அப்படிங்கிறது தான் சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி. இப்போ எல்லா கடைகள்லையுமே இந்த சிவப்பு நிற திரி வந்து கிடைக்குதுங்க. ஆன்லைன்லேயும் கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்குது. அப்படி உங்களுக்கு அவசரத்தில் வாங்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை நிற பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் குங்குமம் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு லைட்டாக வந்து நெய்யோ நல்லெண்ணெயோ கலந்துட்டு அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இந்த வெள்ளை பஞ்சு திரியை நீங்கள் அதில் தோய்த்து எடுத்தீங்க அப்படின்னாவே அது சிவப்பு நிறமாக மாறிடும். நல்ல ரத்த சிவப்பாக வரலினாலும் பரவாயில்ல, அந்த வெள்ளை நிறம் போச்சு அப்படின்னாவே போதும். அதாவது பார்த்தா ஓரளவுக்கு சிவப்பு நிறம் தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். இது போல் வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கட்டாயம் வந்து ஒரு செம்பருத்தி பூ அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. இப்போ வந்து நீங்கள் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு ஒரு அரை மணி நேரம் எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு எண்ணெயோ நெய்யோ குறையும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் விளக்கை வந்து குளற வச்சிடுங்க. இது இன்றைய முழுவதும் அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில் புதன்கிழமை நீங்கள் வந்து இந்த துவரம்பருப்பு கொட்டி வச்சிருந்தோம் இல்லையா தட்டில், இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் வந்துச்சு அப்படின்னா அந்த பறவைகளுக்கு இதை தானமாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா எறும்பு புற்று இருந்ததுன்னா அங்கே நீங்கள் போடலாம். இல்லைன்னா ஏதாவது மணற்பகுதியில் நீங்கள் போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா சிறு புழு பூச்சிகள் உண்டு அதனுடைய பசியை வந்து ஆத்திக்கும். இது போல் வழிபாடு செய்யும்போது இந்த மாதிரி தானம் கொடுத்தோம்னா தான் நம்முடைய வழிபாட்டிற்கு உண்டான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் இது போல் செய்யுங்க. ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. வாரத்திற்கு ஒரு முறை தானே செய்கிறோம். இதில் கைப்பிடி அளவு துவரம் பருப்பு இப்படி வீண் செய்கிறோமேன்னு நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் வீண் செய்வது கிடையாது, பிற உயிருக்கு தானமாக தான் கொடுக்குறீங்க. அந்த ஒவ்வொரு உயிருமே உங்களுடைய பிரச்சனை தீரணும்னு ஆத்மார்த்தமாக இறைவனிடம் வேண்டிக்கும். அதுவும் நாளைக்கு பிரதோஷமாகவும் இருக்கிறதுனால இது போல் நீங்கள் தானம் கொடுப்பதுங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். போல் தொடர்ந்து நீங்கள் 6 செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிச்சயம் வந்து அது தீர்வதற்குண்டான அருமையான வழி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சொந்த வீடு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் அமையும், மனை வாங்குவதற்குண்டான யோகம் வந்து அமையும். நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.